உங்க தந்தை அவர்களுடைய செல்வாக்கு வந்து உங்களுக்கு உதவும் அப்படின்னு நம்புறீங்க.
இப்ப நான் அவராதான் வந்துட்டு போய் நிக்க முடியும்.
ம்.
அவருக்காக தான் இப்போ எனக்காக விழுற ஓட்டு எல்லாமே அவருக்காக தான்.
தந்தையுடைய செல்வாக்கு வந்து உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குதோ, அதே போல அதுவே உங்களுக்கு ஒரு சின்ன மைனஸாகவும் இருக்கக்கூடும் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது.
கண்டிப்பா. பட் இங்க என்னன்னா the percentage differs. அதனால எனக்கு அத அதை பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. தந்தங்கள் இல்ல வந்துட்டு சந்தன மரம் இதெல்லாம் வந்து கடத்தின ஒரு நேரம். ஆனா அவர் என்ன செஞ்சிருந்தாலுமே அவர் நோக்கம் வந்துட்டு ஆஹ் மக்களுக்கு மக்களுக்குன்னு தான் இருந்திருக்கு. அப்பா என்ன நினைச்சாரோ அப்பா செய்யணுன்றத ஆஹ் நான் செய்வேன்ற நம்பிக்கை இருக்கு. நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் அப்பாவோட கனவை நான் காப்பாத்துவேன். நிறைய ஆஹ் தொழில் முனைவோரை உருவாக்கணும், குடும்ப பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், மலைவாழ் மக்களோட லைஃப வந்துட்டு சேஃப்கார்ட் பண்ணணும், காப்பாற்றணும், அவங்களுக்கு வந்து துணை நிக்கணும் அப்படின்றத ரொம்ப தீர்க்கமா நினைக்கிறேன்.
உங்கள் மீது வைக்கப்படுகிற இன்னொரு விமர்சனம் வந்து பிஜேபியிலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறது.
பிஜேபியில இருந்து வந்தவங்கன்னா எனக்கு புரியலங்க சார், நீங்க எதை பேஸ் பண்ணி கேக்குறீங்கன்னு.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினரான veerappan அவர்களுடைய மகளும் நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளருமான திருமிகு வித்யாராணி அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
எப்படி இருக்குது களம்?
களம் ரொம்ப வரவேற்பா இருக்கு. மக்கள் முகத்துல ஒரு மகிழ்ச்சி தெரியுது மக்களை சந்திக்கும் போதெல்லாம். உம் இவரோட பொண்ணுன்னு பார்க்கும்போது அவங்க ஒரு எமோஷனலா ஒரு கனெக்ஷன் இருக்கு எல்லாருக்கும் கூட.
இல்ல வாக்கு வங்கி அரசியல்ல எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
அதுதான் ஆஹ் எல்லாரும் ரொம்ப வரவேற்கிறாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவா தெரியுது. நான் எல்லாருக்கும் ஒரு விருப்பம் தெரியுது, முகத்தை பார்க்கும்போதே ஒரு பிரைட்னஸ் தெரியுது.
ம்.
என்னை பார்க்கும்போது அவங்க பேசுற விதம், அவங்களோட ஆட்டிடியூட்ல ஒரு பிரைட்னஸ் தெரியுது.
ம்.
ஆஹ் அப்பாவோட போட்டோ பார்த்த உடனே அது அவங்க உடனே எமோஷனல் ஆயிடுறாங்க. சோ அது கண்டிப்பா அவங்க வந்து முழு மனசோட வாக்கு போடுவாங்க எல்லாரும் அப்படின்றது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
ம். உங்க தந்தை அவர்களுடைய செல்வாக்கு வந்து உங்களுக்கு உதவும் அப்படின்னு நம்புறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா அவரை பேஸ் பண்ணி தான் நான் வந்துட்டு இன்னைக்கு நிக்கிறேன்.
ம்.
அவருக்காக தான் அவரோட அவர் செய்ய வேண்டிய அஹ் விஷயத்தை தான் இப்ப நான் கையில எடுத்து நிக்கிறேன். அப்ப நான் அவராதான் வந்துட்டு போய் நிக்க முடியும்.
ம்.
அவருக்காக தான் இப்போ எனக்காக விழுற ஓட்டு எல்லாமே அவருக்காக தான். ஆஹ் அடுத்தது நான் என்ன செய்ய போறேன், மக்களுக்கு என்ன சேவை செய்ய போறேன்றதை பொறுத்து தான் நான் அவரை மாறின்றதை வந்து அவரோட பொண்ணும் அவரை மாறின்றது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கேத்த மாதிரி என்னோட நடவடிக்கைகள் இருக்கு.
எப்படி உங்களுடைய தந்தையுடைய செல்வாக்கு வந்து உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குதோ, அதே போல அதுவே உங்களுக்கு ஒரு சின்ன மைனஸாகவும் இருக்கக்கூடும் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது.
கண்டிப்பா. பட் இங்க என்னன்னா the percentage differs. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மக்கள் வந்துட்டு டிஃப்ரெண்டா எடுத்துக்கலாம். அவங்க டிஃப்ரெண்டான பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கலாம், இல்ல உண்மை நிலவரம் தெரியாம இருந்திருக்கலாம், உண்மை கேள்விப்படாம இருக்கலாம். ஆனா ஆஹ் ஒரு ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் சமுதாயம் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஆஹ் என்னோட அப்பாவை முழு மனசோட ஏத்துக்கிட்டவங்க தான் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நேத்து வந்து இந்த விஷயத்தை என் லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. பிறந்ததுல இருந்தே நான் வந்துட்டு நியர்லி ஒரு seventy five to eighty five percentage வந்துட்டு எனக்கு பாசிட்டிவிட்டி மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ரொம்ப ஒரு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ பர்சன்ட் தான் வந்து நெகட்டிவிட்டி நான் பார்த்திருக்கேன், ரேர் அதுவுமே. அதனால எனக்கு அதை அதை பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க.
இப்போ உங்களோட போட்டி போடக்கூடிய பிற கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிக அரசியல் அனுபவம் இருக்கிறது. அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்க?
அரசியல் அனுபவம் வந்து அவங்களுக்கு இருக்கலாங்க. அவங்க வந்துட்டு ஒரு சர்டன் கைண்ட் ஆஃப் ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கலாம். ஆனா நான் வந்து அரசியல்ல இல்லைன்னாலும் மக்களுக்கு ஆஹ் எப்பவுமே ஏதாவது செய்யணுன்ற யோசிக்கிற ஒரு ஆஹ் கைண்ட் ஆஃப் ஃபேமிலில இருந்து வந்ததுனால ஆஹ் ஒரு அவங்களோட அரசியல் பொலிட்டிக்கல் அப்படின்றத நான் பார்க்கல. ஆஹ் இது சேவையா தான் நான் எடுத்துட்டு போகணும்னு பாக்குறேன். சோ அவங்களுக்கும் எனக்கும் நான் மேட்ச் பண்ணிக்கவே இல்லை. நான் மக்கள், இதை தான் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். மக்கள் எனக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, நான் என்ன செய்ய போறேன் மக்களுக்கு, வேற யாரையும் இதுக்கு நடுவுல நான் கொண்டு வரவே இல்லை.
உங்களுடைய வெற்றி வியூகம் என்ன?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வின் பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா ஆஹ் கண்டிப்பா மக்களுக்கு வந்துட்டு ஆஹ் அப்பா என்ன நினைச்சாரோ அப்பா செய்யணுன்றத ஆஹ் நான் செய்வேன்ற நம்பிக்கை இருக்கு. நான் மக்கள் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் கண்டிப்பா நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் ஆஹ் அப்பாவோட கனவை நான் காப்பாத்துவேன்.
ம்.
அதே போல என்னோட ஒரு ஆஹ் நேச்சரும் சொல்ல போனா உதவி செய்யறது அப்படின்றது அது ஒரு வரமா நினைக்கக்கூடிய ஒரு ஒரு பழக்க வழக்கம் உள்ள ஒரு பர்சன் நானு. அது எங்க அப்பா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அந்த ஆட்டிடியூடு. கண்டிப்பா அதனால நிறைய மக்கள் பயன்பெறுவாங்க. கஷ்டப்படுறவங்களை பார்த்தா கஷ்டப்படுறவங்களுக்கு உடனே ஏதாவது செய்யணுன்ற எண்ணம் சாதாரணமாவே எனக்கு எப்பவுமே இருக்கும். அதுவும் இப்படி ஒரு பவர் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் சொல்லவே தேவையில்லை, நிறைய மக்களுக்கு ஏதாவது நான் ஒண்ணு பண்ணணுன்ற ஒரு ஒரு எண்ணத்திலேயே ஓடிட்டு இருப்பேன். மக்களுக்காக ஓடுவேன். அதுதான்.
தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்னென்ன?
எஜுகேட்டட் பீப்புள் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இருக்காங்க, ஃபார்மர்ஸ் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இருக்காங்க, மலைவாழ் மக்கள் இருக்காங்க, அடித்தட்டு மக்கள் இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நான் யோசிச்சு வச்சிருக்கேன். ஃபார் எஜுகேட்டட் பீப்புள் வந்துட்டு வேலை இல்லாம டிகிரி முடிச்சுட்டோ இல்ல ஹையர் தென் டிகிரி லெவல் முடிச்சுட்டு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பாங்க, நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சிறுதுளி சிறு குறு தொழில் செய்யறதுக்கான பிஸ்னஸ் ட்ரைனிங், லோன் ப்ராசஸ் இதெல்லாம் அப்ரூவ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. நிறைய தொழில் முனைவோரை உருவாக்கணும், ஒரு கான்பிடென்ட்டான பிஸ்னஸ் பீப்புளை உருவாக்கணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதே நேரம் ஆஹ் விவசாயம் சம்மந்தப்பட்டு பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய நிலப்பகுதி இருக்கு. ஆனா நீர் ஆகாரம்ன்றது வந்துட்டு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்லை. சோ அதை வந்துட்டு எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு வந்து ப்ராப்பரா ஒரு கனெக்டிவா நீரை கொண்டு போய் மக்களை வேஸ்டேஜ் ஆகிற நீர் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு ப்ராப்பர் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து ரெடி பண்ணி அவங்க கொண்டு போய் சேர்த்த முடியுமோ அதுக்காக நான் வந்துட்டு ஸ்டடி பண்ணி ப்ராக்டிக்கலா இறங்கி அதை நான் முழுசா ஆஹ் ப்ராக்டிக்கலா நடத்தி முடிக்கணும். மக்களுக்கு வந்துட்டு அந்த அந்த நீர் பற்றாக்குறை, நீரை நீர் இல்லாமையால நிறைய கணக்கான நிலங்களை வச்சு எதுவும் செய்ய முடியாம கஷ்டப்படுற மக்களுக்கு வந்துட்டு அது ஒரு உதவி செய்யணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதே நேரம் அவர்கள் ஆஹ் விளைவிக்கிற பொருட்கள், எக்ஸாம்பிள் தக்காளி இந்த பக்கம் நிறைய விளைவிக்கிறாங்க, ரோசஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மல்லிகை பூ நிறைய விளைவிக்கிறாங்க, மாம்பழம், இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு ஃப்ரீஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரீசர் இடம் வந்துட்டு ரெடி பண்ணணும். அந்த ரொம்ப நாள் வந்து அந்த பொருள் ஆஹ் பதப்படுத்துறதுக்கான ஒரு இடத்த ரெடி பண்ணணும் அப்படின்றது ஒண்ணு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஆஹ் மதிப்பு கூட்டணும். இப்போ சில பொருட்கள் வந்து அதீத அளவுல அவங்க வந்து கல்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த பொருட்களை வந்து மதிப்பு கூட்டுற மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா மாத்தி அது வந்து ஆஹ் விவசாயிகளுக்கு பெட்டரான ஒரு ஆஹ் செல் செல்லிங் மெத்தட் வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அது மூலியமா நிறைய மகளிருக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு, ஆஹ் ஒரு குடும்ப பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதாவது குடும்ப பெண்களாகட்டும், பொதுவா இருக்கிறவங்க எல்லாருமே, சமுதாயத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு இடத்துல கை நீட்டக்கூடாது. சுயமா நின்னு அவங்க வந்து சம்பாதிச்சு ஒரு அவங்களோட சுய கால்ல நிக்கிறதுக்கான ப்ராசஸ் என்னென்ன இது எடுக்கணுமோ அதை வந்துட்டு நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதே நேரம் மலைவாழ் மக்கள் அவங்கள வந்துட்டு தேடி போயிட்டு அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு என்னென்ன அங்க அந்த சூழல்லையும் இன்னும் சந்தோஷமா நிம்மதியா ஆஹ் வாழ்ந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டமான டெவலப்மெண்ட்டுக்கு அவங்க நகர்றதுக்கும், அவங்க ட்ரெடிஷ்னல் விஷயங்களை பாதுகாத்து வைக்கிறதுக்கும், அடுத்த கட்டங்களுக்கு அவங்க அவங்க குழந்தைகள் நகர்றதுக்கும், ஆஹ் அவங்களுக்கு பெட்டரான ஹெல்த், ஃபுட்டு, இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இதெல்லாம் சப்போர்ட்டிவா ரெடி பண்றதுக்கு அவங்க கூட வந்து பயணம் செய்யணும்னு ரொம்ப விருப்பப்படுறேன். என்ன ரீசன்னா இந்த மலைவாழ் அப்படின்ற பேக்ரவுண்ட்ல இருந்துதான் எங்க அப்பாவும் வந்தாரு. அவர் அந்த காலத்துல வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம வந்து கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனாதான் வந்திருக்காரு. ஆஹ் அதனால அவர் என்னன்னா அந்த சூழல்ல இருந்தப்ப நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி தந்தங்கள் இல்ல வந்துட்டு சந்தன மரம் இதெல்லாம் வந்து கடத்தின ஒரு நேரம் அந்த மாதிரி ஒரு டீம் கூட அவரும் போய், அதாவது அவரை அவரை விட வயது மூத்தவங்க வந்துட்டு இதை செஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க ஏற்கனவே. அவர்களை ஃபாலோ பண்ணும்போது இவர் வந்துட்டு ஆஹ் ரொம்ப ஒரு ஹைக்கான நிலைமையில வந்ததுனால இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு. ஆனா அவர் என்ன செஞ்சிருந்தாலுமே அவர் நோக்கம் வந்துட்டு ஆஹ் மக்களுக்கு மக்களுக்குன்னு தான் இருந்திருக்கு. ஆனா அதுவும் ஒரு பக்கம் ஹைலைட் ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சூழல் அவர் லைஃப்ல அமைஞ்சிருச்சு. அவரால் வந்துட்டு மக்களுக்குன்னு வந்து நிக்க முடியாத நிலைமை ஆஹ் தள்ளப்பட்டாரு அவரு. அதனால இந்த மாதிரி மலைவாழ் மக்களோட லைஃப வந்துட்டு சேஃப்கார்ட் பண்ணணும், காப்பாற்றணும், அவங்களுக்கு வந்து துணை நிக்கணும் அப்படின்றத ரொம்ப தீர்க்கமா நினைக்கிறேன். ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய ஏரிகள் இருக்கிற ஏரிகள் இதெல்லாம் எது எதெல்லாம் அழிஞ்சு அழியிற கட்டத்துல இருக்கோ, ஒரு யூசேஜ் இல்லாத ஒரு கட்டத்துல இருக்கோ, இதெல்லாம் தூர்வாரி இதெல்லாம் நீட் அண்ட் கிளீன் ப்ராசஸ் பண்ணி வந்துட்டு மக்களுக்கு யூசேஜ்ல வைக்கணும்னு நினைக்கிறேன். டிரான்ஸ்போர்டேஷன் வந்து இன்னும் குவாலிட்டியா, எஜுகேஷன் இன்னும் பெட்டர் குவாலிட்டியா, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறத விட இன்னும் பெட்டர் குவாலிட்டியா, ரோட்ஸ் இருக்கு, அதாவது ரோட்ஸ் வந்து எத்தனையோ ரோட்ஸ் வந்துட்டு பெட்டர் குவாலிட்டியா இல்லாம ஒரு ஆஹ் ரொம்ப இன்னும் மோசமான நிலைமைகள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா வந்துட்டு எங்கெங்கெல்லாம் ஷார்டேஜ் இருக்கு, டிராபேக்ஸ் இருக்கோ அதெல்லாம் கவனிச்சு அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்றது இதெல்லாம் தான் என்னோட எதிர்பார்ப்பு. அப்புறம் ஆஹ் படேதலால்னு சொல்லிட்டு இங்க ஒரு ரிவர் கனெக்டிவிட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி முடிச்சா பர்கூர் பர்கூர் சைடு இருக்க மக்களுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது யோசிச்சுட்டு இருக்கேன். அஞ்சட்டி பக்கம் வந்துட்டு ஒரு ஆஹ் டேம் கட்ட வேண்டியது இருக்கு, அந்த ப்ராசஸையும் கையில எடுக்கணும் அந்த மக்களுக்காக அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் தென்பெண்ணை ஆஹ் ஆறு வந்துட்டு இங்க சூளகிரி பக்கம் வந்துட்டு மக்களுக்கு நிறைய அங்க வந்து லேண்ட் ட்ரை லேண்டா மாறி ப்ராப்பர் வாட்டர் ஃபெசிலிட்டி இல்லாதனால ஸோ அதுக்கும் ஏதாவது பண்ணணும், கனெக்டிவிட்டி கொடுக்கணும், வாட்டர் கனெக்டிவிட்டி அப்படின்றதெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் தாங்க சார் நான் யோசிச்சேன்.
உங்கள் மீது வைக்கப்படுகிற இன்னொரு விமர்சனம் வந்து பிஜேபியிலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறது.
பிஜேபியில இருந்து வந்தவங்கன்னா எனக்கு புரியலங்க சார், நீங்க எதை பேஸ் பண்ணி கேக்குறீங்கன்னு.
இல்லை, இப்போ நீங்கள் ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள் மக்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அது வந்து ரெண்டு ரெண்டு அரசுகளையும் குறிப்பிட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசையும் மத்தியில் ஆளக்கூடிய அரசையும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து நாம் தமிழருக்கு திருமிகு வித்யாராணி வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்குறேன்.
அந்த விமர்சனத்துக்கு என்னோட பதில் என்னன்னா, என்கிட்ட ப்ராப்பரான பவர்ஃபுல்லான ஒரு லீடர்ஷிப் கொடுத்து லைக் ஒரு ஒரு பொசிஷன் இருந்திருந்தா நான் அதை ப்ரூஃப் பண்ணியிருப்பேன். நான் என்ன செய்ய முடியும்? ஏன்னா நான் எங்க இருந்தாலும் தனிப்பட்டு எனக்குன்னு ஒரு கொள்கை, எனக்குன்னு ஒரு கோல், எனக்குன்னு ஒரு மக்கள் கிட்ட அணுகுமுறை அப்படி நான் வந்து வகுத்து வச்சிருக்கேன். அந்த நியாயப்படிதான் நான் எங்க இருந்தாலும் நடந்துப்பேன். அது நான் பிஜேபியில இருந்திருந்தாலும் சரி, இங்க இருக்கிறப்பவும் சரி, எனக்குன்னு தனிப்பட்ட ஒரு நியாய நேர்மை குணங்கள் இருக்கு. என் என் கையில இது வரைக்கும் எந்த ஒரு பொறுப்பும் பெருசா வர கிடையாது. வந்திருந்தா நான் யாருன்றது, நான் என்ன பண்ண முடியும், அப்பாவா நான் இருந்து என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்றத வந்து நான் வந்து நடத்தி காமிச்சேன்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் எதிர்காலத்தில் நிறைவேற ரிஃப்ளெக்ட் மீடியா வாழ்த்துகிறது. பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி.